மகா சிவராத்திரியின் மகிமை, அறிவியல் பூர்வமான உண்மை என்ன என்பதை தெளிவாக பார்க்கலாம். கடவுளின் பிறப்பு அல்லது வெற்றியைக் கொண்டாடும் மற்ற இந்து பண்டிகைகளைப் போலல்லாமல் சிவனின் பிரபஞ்சத்தின் இணையற்ற சக்தி, ஞானம் மற்றும் பிரபஞ்ச நடனத்தை மதிக்க maha sivarathiri அனுசரிக்கப்படுகிறது. சிவபெருமான் தாண்டவ நடனத்தை நிகழ்த்தினார். இது பிரபஞ்சத்தின் உருவாக்கம், பாதுகாத்தல் மற்றும் அழிப்பதைக் குறிக்கிறது. இதை அறிவியல் பூர்வமாக பார்த்தால் luminiferous ether எனப்படும் ஒரு பிரம்மாண்ட சக்தி maha sivarathiri அன்று மட்டுமே ராக்கெட் வேகத்தில் ஸ்பிரிங் சக்தி என்ற தன்மையில் பூமியை நேரடியாக வந்து இறங்கும். இந்த ஈத்தரைத்தான் ஈசன் என்று அழைக்கிறார்கள். ஈசனைதான் சிவன் என்று அழைக்கிறார்கள். Ether ராத்திரி தான் ஈசன் ராத்திரி, பிறகு சிவராத்திரி என்று கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் முதுகை நேராக வைத்து கண்விழித்து உறங்காமல் இருந்தால் அபரிமிதமான சக்தி கிடைக்கும். இதனால் பல நன்மைகள் உண்டு. இந்த சக்தி வேறு எந்த நாளும் கிடைக்காது. எனவேதான் maha sivarathiri என்று தூங்காமல் விழித்திருக்க வேண்டுமென்று கூறுகிறார்கள். அறிவியல் பூர்வமாக ஆதாரம் வேண்டுமென்றால் இங்கே நான் கொடுத்திருக்கும் சில படங்களை பார்த்து கொண்டே நான் சொல்வதைக் கேளுங்கள். Ether எனப்படும் சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குகிறது. இந்த Ether உலகம் முழுவதும், அண்டவெளி முழுவதும் நிறைந்து இருக்கிறது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டே இருக்கிறது. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. இதில் இரண்டு நீள்வட்ட பாதையில் உள்ளது. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையில் இருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம்தான் இந்த maha sivarathiri நேரம். மேலும் Ether என்ற சக்தி பூமியை நோக்கி எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறது. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். சிவராத்திரியில் Ether சக்தி சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் வருடத்தில் ஒருமுறை வரும் மாசி மாத சிவராத்திரி மட்டும் அபரிமிதமான அளவுக்கு அதிகமாக Ether சக்தி இருக்கும். இதற்கு நிகர் வேறு எந்த சக்தியும் இருப்பதில்லை. எனவேதான் இந்த சிவராத்திரியை maha sivarathiri என்று அழைக்கிறார்கள். Ether சக்தி இரண்டு விதமான தன்மைகளில் பூமியை நோக்கி வரும். ஒன்று ஸ்பிரிங் சக்தி, இரண்டு பால் சக்தி. இதில் ஸ்பிரிங்க்கு சக்தி அதிகம், பால் சக்தி குறைவு. மாசி மாசம் மகா சிவராத்திரியில் வரும் Ether ஸ்பிரிங் தன்மை கொண்டது. இதற்குத்தான் அதிக சக்தி உண்டு. ஏனென்றால் Ether மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும், பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். எனவே நேரடியாக முழு சக்தியை இந்த மகா சிவராத்திரியில் மட்டுமே கிடைக்கும். அதே சமயம் நூற்று எண்பது கோண மாற்றத்தில் ஆவணி மாதத்திலும் Ether கிடைக்கும். அது பால் சக்தி என்ற தன்மையில் இருக்கும்.
அதற்கு சக்தி குறைவு. பூமி சுற்றி நகரும் அதே திசையில் ஈத்தரும் பின்தொடர்ந்து வருவதால் சக்தி குறைவாக இருக்கிறது. புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் Ether இருபத்தி நான்கு மணி நேரமும் பூமியை நோக்கி வரும். ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் சக்தி அதிகம். ஒவ்வொரு வருடமும் ஆவணி ஆடி மாதத்தில் கார் வேகத்தில் வரும். மாசி மாசம் மட்டும்தான் ராக்கெட் வேகத்தில் வரும். மகா சிவராத்திரி அன்று பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் நடுநிசி இரவு பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை மணி முதல் பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணி வரை உச்சகட்ட Ether சக்தி கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே இந்த நேரம் சிறப்பான நேரம். இந்த நேரம் ஒவ்வொரு நாட்டிற்கும் வேறுபட்டு இருக்கும். இந்த luminiferous ether பல மதங்களில், பல மார்க்கங்களில் இறைவன், கடவுள், பிரமாண்டம், இறைத்துகள்கள், பேராற்றல், பேரறிவு, பிரபஞ்ச சக்தி, பரமாத்மா மற்றும் அண்சக்தி என்றும் பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக கிமு நான்காம் நூற்றாண்டில் அரிஸ்டாட்டில் பல கண்டுபிடிப்புகளை கொடுத்துள்ளார். மேலும் பதினேழாம் நூற்றாண்டு முதல் ஐசக் newton, einstein மற்றும் அகஸ்டின் போன்ற பல்வேறு விஞ்ஞானிகளும் இதைப் பற்றி பல்வேறு பெயர்களில் கூறியிருக்கிறார்கள். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து தூங்காமல் கண்விழித்து முதுகை நேராக வைத்து விழித்திருந்து தியானம் செய்வது மிக மிக சிறப்பு. Ether உச்சந்தலையில் உள்ள சகச சக்கரத்தின் வழியாக பீனியல் கிளாண்ட் என்ற ஆனந்த சுரப்பியை, ஆனந்த மூளையை அடைந்து பலவிதமான நல்ல ஹார்மோன்களை சுரக்கும். இந்த நேரத்தில் நமக்கு நாமே நம்மை ஆசிர்வாதம் செய்து கொள்ளும் பொழுது இது நமது DNA வில் உள்ள கெட்ட பதிவுகளை, சொல்லப்போனால் இந்து மதத்தில் கூறப்படும் கர்மாவை அழிக்கும் வல்லமை படைத்தது. மகா சிவராத்திரியில் பகலில் சக்தி கிடைக்காதா? பகலில் சூரிய வெளிச்சம் அதிகமாக இருப்பதால் Ether சக்தி சற்று குறைவாக இருக்கும். இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாததால் Ether சக்தி அதிகமாக கிடைக்கும். நமது உடலில் இரவு ஒன்பது மணிக்குத்தான் melatonin என்ற ஒரு திரவம் சுரக்கும். மேலும் அதிகாலை இரண்டு மணிக்குத்தான் நாம் பிரபஞ்சத்தோடு மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்கும் நேரம். எனவே இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரைதான் அதிக Ether சக்தி பெறும் நேரம். எனவே அனைவரும் நமது ஆன்மீக கூற்றுப்படி மகா சிவராத்திரியில் இரவில் கண்விழிக்கிறார்கள் என்பது அறிவியல் சார்ந்த உண்மை. இதை அறிவியல் கூற்றுப்படி circadianrhythm என்று அழைப்பர். மகா சிவராத்திரி ஏன் இந்தியாவில் மட்டும் கொண்டாடப்படுகிறது, மற்ற நாடுகளில் கொண்டாடப்படுவதில்லை என்று பார்த்தால் நமது நாட்டில் மட்டும்தான் ஆசான்கள், ஞானிகள் உள்ளதை உள்ளபடி அனைவருக்கும் தெளிவாக கூறியிருக்கிறார்கள்.
பல நாடுகளில் இந்த விஷயத்தை ஆசான்கள் மட்டும் புரிந்து தான் மட்டும் பயிற்சி செய்து சக்தியை எடுத்துக் கொள்கிறார்கள். மேலும் பல நாடுகளில் இது போன்ற விஷயங்கள் யாருக்கும் தெரிவதில்லை. எனவே இந்த மகா சிவராத்திரியில் கண்முழிப்பது அனைத்து ஜாதி மத மக்களுக்கும் நல்லது. இந்த மகா சிவராத்திரி முட்டாள்தனம் என்று சொல்லும் சிலருக்கு எனது கேள்வி, பெயரில் பிரச்சனையா? அறிவில் பிரச்சனையா? அறிவியலில் பிரச்சனையா? மதங்களில் பிரச்சனையா? உங்களுக்கு பெயர் பிரச்சனை என்றால் உங்களுக்கு பிடித்த பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். மதங்களில் பிரச்சனை என்றால் அறிவையும் அறிவியலை மாற்ற முடியாது. இப்படி அறிவியல் பூர்வமாக சொன்னால் மட்டுமே சிலருக்கு புரியும் என்பதற்காக நமது ஞானிகள் பல கதைகளைச் சொல்லி அனைவரையும் மகா சிவராத்திரியில் தூங்காமல் கண்முழிக்க வைத்து அனைவருக்கும் அபரித சக்தி கிடைக்க செய்திருக்கிறார்கள். இந்த மகா சிவராத்திரி மதங்களை கடந்து அறிவியல் சார்ந்த உண்மை என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. சிந்திப்பது உங்கள் விருப்பம். ஆகவே இந்த மகா சிவராத்திரி நாளில் கண்விழித்து உறங்காமல் கொண்டாடுவோம். அறிவியல் பூர்வமான அதீத சக்தியை பெறுவோம். நன்றி.